ஹாய் காய்ஸ், நான் உங்க பேர் கிரில்ஸ். நம்ம இன்னைக்கு பவளக்காட்டுல தான் சர்வை பண்ண வந்திருக்கோம்.
இந்த காட்டுல நம்ம எடுத்து வைக்க போற ஒவ்வொரு அடியும் ததால் அடியா இருக்க போகுது. எனக்கு நான் கரெக்டா?
சார், நான் கண்ணால பேர் கிரில்ஸ்.
என்னப்பா கேமரா பண்ண உங்களால தானே?
ஆமா, ஏன்
இந்த காமெடிக்கு அவனே சிரிக்க மாட்டானே. பேர் கிரில்ஸ் சிங் ஒரு சிங்கம் நடமாடுது பாத்தீங்களா?
சார்? என்ன சார் சொல்றீங்க?
அந்த சிங்கமே நான் தான்யா.
சார் கம்முன்னு இருங்க சார்.
யோ என்னையா சரியான சிடுமூஞ்சியா இருக்க நீ? பேர் கிரில்ஸ் இல்லையா, போர் கிரில்ஸ் இல்லையா? ஒரு நகைச்சுவை பண்ணா சிரிக்க கூட மாட்டேங்கிற. போயா.
சார் நீங்க சிங்கம் மாதிரி பண்றேன்னு அசிங்கமா பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் உண்மையிலே சிங்கம் வந்தா நான் விட்டு ஓடுவேன் சார்.
ஓ my God, என்னையா சொல்ற? இங்க சிங்கம் வருமா? அப்ப இந்த காடு செட்டு இல்லையா?
செட்டு போட்டு ஆடுறதுக்கு இதுனா காவாலா பாட்டா சார்? பவளக்காடு. காய்ஸ் இத பாருங்களேன், இது 2000 வருஷம் பழமையான அவதார் மரம்.
யோ பார்த்தாலே தெரியுது ஆல முறன்னு அவத்தார் முறன்னு. யார் யார் யாருக்கிட்டயா கதை விடுற?
சார் கம்முன்னு இருங்க சார், அப்படி சொன்னாதான் ஆடியன்ஸ் பாப்பாங்க.
யோ பசியில தலை சுத்துது, ஏதாவது சாப்பிடக்கூடியா?
ஒரு நிமிஷம் சார், இதாங்க சார்.
யோ என்னையா இது சூப்பரா இருக்கேயா?
ஐயோ
அது என்னாச்சியா? உப்பு போட மறந்துட்டியா?
ஐயோ, இது விஷ பாம்பு கறி சார். எனக்கு விஷம் தலைக்கு ஏறுது சார்.
ஏதோ பாம்பா? யோ என்னையா ஒரு நம்பி வந்ததுக்கு வாங்கல மாட்டி விட்டுட்டியா? ஏதாவது பண்ணியா? யோ என்னையா குடிக்கிற?
இது விஷத்தை முறிக்கிற மருந்து சார்.
யோ சூப்பரியா பாருங்களேன், நீ வேற லெவல்யா. வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் தாயா. எனக்கு ஒண்ணு கூட.
அன்பார்ச்சுனேட்லி என்கிட்ட ஒண்ணுதான் சார் இருந்துச்சு, அதுவும் இப்ப காலி சார்.
யோ என்னையா சொல்றேன்? உன் வெள்ளக்கார புத்திய காமிச்சியா? யோ எனக்கு விஷம் மண்ணுக்கு மேல ஏறுதியா? ஏதாவது பண்ணியா?